எல்லோருக்கும் வணக்கம். பக்தருக்காக தானே வந்து உதவிய விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ரோகிதாசர் என்பவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவர் பண்டரிபுரத்தில் வாழ்ந்து வந்தார். தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவர். அவர் செருப்பு தைக்கும் வேலையில் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்துக்கொண்டு குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். இருந்தாலும் இரவும் பகலும் பாண்டுரங்கன் மேல் அளவில்லாத பக்தி கொண்டு அவரை போற்று பாடுவதில் அவருடைய நேரத்தை செலவிடுவார். ஏகாதசி அன்று அவர் பஜனை நாள் பூராவும் கோவில் அருகே நடக்கும். அனைவரும் பக்தி ரசத்தில் மூழ்கி அதை ரசிப்பார்கள். இதனால் அவரால் ஒரு மாசத்திற்கு 10 ஜோடி செருப்பு தான் பண்ண முடிந்தது. அதை வைத்துக்கொண்டு அவருடைய குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அந்த ஊர் ராஜாவுக்கு திடீரென அடுத்த ஊர் ராஜாவின் மேல் படையெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததால் படை வீரர்களுக்கு காலணி வழங்க ஊரில் உள்ள அனைத்து செருப்பு தேய்க்கும் தொழிலாளிகளிடமும் ஒரு மாத காலத்தில் தலா 1000 ஜோடி செருப்பு தேய்க்க வேண்டும் என்று ஆணையிட்டார். எல்லா செருப்பு தொழிலாளிகளும் இரவும் பகலும் உழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரோகிதாசருக்கு நிச்சயம் தெரியும் தன்னால் 1000 ஜோடி செருப்பு தயார் செய்ய முடியாது என்று. எல்லாம் விட்டலன் செயல் என்று வழக்கம் போல் பாண்டுரங்கன் பஜனையில் ஈடுபட்டு வந்தார். இன்னும் 3 நாட்களே இருந்தது. அதற்குள் 1000 ஜோடி செருப்பு தயாராக வேண்டும். இல்லையென்றால் அரசனின் கடும் தண்டனைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அவருடைய மனைவி அழுதாள். எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்களேன் என்று கூறினாள். என்னால் எப்படிமா அவ்வளவையும் பண்ண முடியும்? 2 நாளில் ஆகக்கூடிய காரியமா இது? தன்னுடைய தம்புரா மூளைக்கு போனது. முக்கி முனகி செய்தாலும் 11 ஜோடி கூட தயாராகவில்லை. பாண்டுரங்கனை வேண்டினார். பாண்டுரங்கா, நீயே வழிகாட்ட வேண்டும் என்று மனம் உருகினார். அப்போது ஐயா என்று தெருவிலிருந்து ஒரு குரல் கேட்டது. யாரப்பா என்று கேட்டார். இந்த ஊரிலே ரோகிதாசர் யார் என்று கேட்டான். ஏன், நான் தான். உங்களுக்கு செருப்பு தேய்க்க ஆள் வேண்டும் என்று கூறியிருந்தீர்களாமே, அதனால் நான் வந்திருக்கிறேன் என்று கூறினான். உடனே ரோகிதாசர், ஆமாம், சொல்லியிருந்தேன். ஆனால் இதுவரை ஒருவரும் கிடைக்கவில்லை. இனி கிடைத்தாலும் பிரயோஜனம் இல்லை. நாளை விடிந்தால் மன்னரின் ஆட்கள் வந்து என்னை இழுத்து போய் தண்டனை கொடுக்கப் போகிறார்கள். ஆகவே எனக்கு உதவிக்கு இப்பொழுது ஆள் வேண்டாம் என்று கூறினார். அதற்கு வந்தவன், இல்லை ஐயா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இரவோடு இரவாக நான் வேலை செய்கிறேன் என்று கூறினான். உடனே ரோகிதாசர், உன்னால் முடியாதப்பா என்று கூறினார். உடனே அந்த வந்தவன், அதென்ன அந்த மூலையில் என்று கேட்டான். அதற்கு ரோகிதாசர் சொன்னார், என்னுடைய தம்புரா என்று சொன்னார். அதற்கு வந்தவன், நீங்கள் பாடுவீர்களா? எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பாடிக்கொண்டே இருங்கள், நான் அசுரத்தனமாக வேலை செய்து முடித்து விடுகிறேன் என்று கூறினான்.
உடனே ரோகிதாசர், தம்பி, நீ ரொம்ப சின்ன பையன், உனக்கு என் நிலைமை புரியவில்லை. விட்டலன் மேல் பாட ஆரம்பித்தால் என்னை நான் மறந்து போய்விடுவேன். உனக்கு கொஞ்சம் கூட உதவ முடியாதே என்று கூறினார். அதற்கு வந்தவன், உங்கள் உதவி எனக்கு எதற்கு ஐயா? வேண்டாம், நீங்கள் பாடுங்கள், அது போதும். எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பாடிக்கொண்டே இருங்கள், நான் வேலையை முடித்து விடுகிறேன் என்று சொன்னான். ரோகிதாசரும் சரி என்று சொல்லி பாட ஆரம்பித்தார். வந்தவனும் மும்முரமாக செருப்பு தேய்க்க ஆரம்பித்தான். நேரம் போனதே தெரியவில்லை. நாள் பூராவும் பஜனையில் ஈடுபட்டார் ரோகிதாசர். சந்தோஷமடைந்தார். வந்தவன் 1000 ஜோடி செருப்பு தயார் செய்து நூறு நூறாக 10 மூட்டை கச்சிதமாக கட்டி வைத்து விட்டான். அப்போது ரோகிதாசர் சொன்னார், தம்பி, மிகவும் நன்றி. என் மானத்தை மட்டுமல்ல, என் உயிரையும் காப்பாற்றினாய். நீ ராப்பகலாய் உழைத்தாய். இந்தா எண்ணெய் சீயக்காய், ஆற்றில் போய் குளித்துவிட்டு வா, சேர்ந்து சாப்பிடுவோம் என்று கூறினார். போனவன் வரவே இல்லை. ரோகிதாசர் தன்னுடைய மனைவியிடம், ஏமா, அந்த பையன் வரவே இல்லையே, ஏதாவது பேர் ஊராவது கேட்டாயா அவனிடம் என்று கேட்டார். அதற்கு மனைவி சொன்னாள், அவன் ஊர் பண்டரிபுரம் தானாம், பேர் ஏதோ விட்டோபா ஹரி என்று சொன்னான் என்று கூறினாள். ராஜாவின் ஆட்கள் வீடு வீடாக தொழிலாளர்கள் வீட்டுக்கு வந்து அவர்கள் செய்த செருப்பை எல்லாம் தூக்கி போய் கை நிறையா காசு கொடுத்தார்கள். ரோகிதாசரோ காசை தூக்கி கொண்டு பையனை எங்கெல்லாமோ தேடியும் கிடைக்காமல் கோவில் பக்கம் வந்தார். வெகு தூரத்தில் இருந்தே பாண்டுரங்கன் தெரிந்தார். ஒரு கணம் அவருடைய முகம் அவருக்கு வந்த பையன் முகமாக தோன்றி சிரித்தது. வந்த பையன் சாக்ஷாத் விட்டலனே என்பதை புரிந்து கொண்ட ரோகிதாசர் விட்டலனின் பாதங்களில் விழுந்து கண்ணீர் விட்டார். நன்றியும் சொன்னார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? உண்மையான பக்தருக்காக விட்டலனே வந்து உதவி செய்வார் என்பது புரிகிறது. நாமும் ரோகிதாசர் போல் உண்மையான பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.